Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கை ரகசியம், உங்க வாழ்க்கையுடைய தத்துவம். 15 வயசு, 25 வயசு, 35 வயசு, 45 வயசு, 55 வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கை நிலவரம் என்னென்ன வயசுல எந்தெந்த விஷயத்தை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, யார் யாருக்கெல்லாம் யோகம் வருது, யார் யாருக்கெல்லாம் கஷ்டம் வருது, எந்த ராசிக்காரங்களுக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆகுது, இப்படி யோகங்களே வரக்கூடிய தருணம் எத்தனை வயசுக்கு கேட்கறத தெளிவா பார்க்கலாம். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி எம்பெருமான் செவ்வாய் பகவான் முருகக்கடவுள். உங்க ராசிலையும் 3 நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. விருச்சக ராசி அனுஷ்ட நட்சத்திரம், விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசி விசாக நட்சத்திரம். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 பேருமே பலமா இருக்காங்க. நீங்க தாங்க சினிமால பெரிய ஆளு. கலைத்துறையில, காவல்துறையில, இராணுவத்துல, டாக்டர்ஸு, இப்படி படிச்ச ஜாதகம் நீங்க தான். இன்னைக்கு நிறைய டாக்டருக்கெல்லாம் படிக்கிறது கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் லைன்ல, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டதுல. ஏன்னா சனி பகவான்ல இருக்கார்ல, அப்ப கணனி சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு, யோகம் அடையக்கூடிய தருணம் உடைய ஜாதகம். ஆனா பிறப்பு வேணா பெண்ணா இருக்கலாம். ராசிநாதனுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய விருச்சக ராசி ஆணுடைய தன்மை உடையவங்க. நீங்க யாரையும் நம்ப மாட்டீங்க. ஆனா நம்புனா உயிரையும் கொடுத்துருவீங்க, உங்களையும் கொடுத்துருவீங்க. ஏன்னா நீங்க ஒரு தேளு, கொட்டி தான் பார்ப்பீங்க நல்லதா கெட்டதான்னு சொல்லி. ஆனா குறிப்பிட்ட கால வயசு வரைக்கும் படிப்புல பண்புல ஒரு தெளிவா உடையக்கூடியவங்க. தலைமுடியை நல்லா லீனா வளர்க்கணும், பர்ஃபியூம் அடிக்கணும், நல்லா ட்ரெஸ்ஸு உடுத்தணும், சாப்பிடணும், நல்ல வேலை அமைன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் உடைய ராஜாதகம் நீங்க. சின்ன வயசுலயே குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் உங்க ஜாதகத்துல ஒரு அற்புதமா இருக்கக்கூடிய நேரத்துல கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்த ஜாதகமும் நீங்க தான். யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம் நீங்க தான். ஆனா பெண் குழந்தைங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
தன்னுடைய அழகை துஷ்பிரயோகம் நீங்க பண்ணிக்க கூடாது. தான் அழகை மெருகேத்துறதுக்காக ஆண்களை தன்வசப்படுத்தணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வந்துச்சுன்னா டீனேஜே உங்களுக்கு ஜீரோவா போயிடும், ஏமாறுவீங்க. இன்னைக்கு இருக்கிற காலத்துல பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு அந்த படிப்புக்கு உண்டான வேலை அமையறதுக்குள்ள பெத்த தகப்பமாருங்க படுற கஷ்டம் இருக்கு, எப்பா வெளியே சொல்ல முடியாது. ஆனா படிச்ச படிப்புக்கு வேலை இல்லைன்னு சொல்லி நீங்களும் படக்கூடிய கஷ்டத்தையும் வெளியே சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு சூட்சமும் இருக்கு. வடபழனி முருகன் கோவில் நீங்க தான் செவ்வாய்க்கிழமையில போனோம், இல்லைன்னா சனிக்கிழமையில போனோம். முருகா எனக்கு படிச்சதுக்கு நல்லா படிப்பு கொடு, வேலையை கொடு, உன்னை போல அழகான மணாளனை கொடுன்னு சொல்லி முருகனை வேண்டணும். அப்பதான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலையும் நல்ல திருமணமும் அமையும். நிறைய பேர் இந்த சினிமால இந்த டிராமா நாடகம் நடிக்கிறாங்க பார்த்தீங்களா, டான்ஸ் இருக்காங்களே, கலைத்துறையில் இருக்காங்களே, இவங்கெல்லாம் இந்த ஜாதகத்துல நிறையவே இருப்பீங்க. கால தாமதமா உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கிறனால ரொம்ப தெளிவா இருக்கணும். நீங்க படிச்சு நல்ல வேலை கிடைச்சு உங்க பிள்ளைங்களை வளர்த்து வாலிபமாக்கி அதுங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு நிறையவே வரும். இருந்திருந்தாலும் 35-40 வயசுக்கு மேல நீங்க ஏமாறுவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கும் தான் சூனியங்கள் பண்ணுவாங்க. உங்க வாழ்க்கை பிரதிபலிக்குதேன்னு சொல்லக்கூடிய ஒரு தருணத்துல கவனம் தேவை. விருச்சிக ராசி பெண்கள் ஏமாற்றம் அடைஞ்சிங்கன்னா உங்க வாழ்க்கை ஜீரோவா கோழி மூட்டையா போயிடும். வாழ்க்கையை நல்லா ரசிச்சு ருசிச்சு தாய் தகப்பன் பேச்சை கேட்டு கல்யாணம் காட்சி பண்ணி கணவனை தாம் வசப்படுத்தி மாமியார்கிட்ட ஒரு பக்குவமான அமைப்புல இருந்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு எந்த குறையும் வராது. செம்மையா வாழலாம். நீங்களும் கர்மக்காரகன் சனி பகவான் இருக்கிறனால உங்க முன்னோர் வழிபாடு பண்ணணும், உங்க வீடு குலதெய்வ வழிபாடை பண்ணணும். இப்படி முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தா தான் உங்க வாழ்க்கையே சிறக்கும். இல்லைன்னா ஏமாற்றம் தடுமாற்றம் உங்க வாழ்க்கையில சின்ன பின்னமாக்கி விட்டுரும். விருச்சிக ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் கெட்டக்கூடியவங்க யோகமானவங்க தான். தான் மனைவிக்கு என்ன வேணும், விருச்சிக ராசி பெண்கள் கெட்டக்கூடிய கணவர்கள் தான் மனைவிக்கு என்ன வேணும், உனக்கு என்ன பிடிக்கும், நீ எப்படி வாழணும் ஆசைப்படுற, அந்த வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கேன்னு சொல்லக்கூடிய தருணத்துல கணவன்மார்கள் சொல்லுங்க, உங்களை தாங்குவாங்க, உங்களை நம்புவாங்க. பாதி பேருடைய கணவன் மனைவி விருச்சிக ராசியில கணவன் மனைவி பிரிஞ்சுதான் இருப்பீங்க. ஏன்னா இவங்களை நம்ப மாட்டீங்க. இவங்க வந்து ஆடம்பரத்துல அதிகம் உடையவங்க. தன்னுடைய உடம்ப நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல பேச்சு, நல்ல தன்மையில எல்லாட்டையும் சகஜமா பழகணும்னு சொல்லக்கூடிய தருணம் உடையவங்களை அவங்கள சந்தேகப்படாதீங்க.
சூப்பர் ஜாதகம். முருகனுடைய அனுகிரகம் உடையவங்க. ஏக்கர் கணக்கில் இடம் வாங்குவாங்க. சொந்த வீடு, காரு, வண்டி, பங்களாவோட செம்மையா வாழக்கூடியவங்க விருச்சிக ராசிக்கார பெண்கள். அவங்கள தன்வசம் தன்னை பக்குவப்படுத்தி அவங்களுடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி பண்ணுங்க, சூப்பராக வாழலாம். நீங்க ஒரு முறையாவது சென்னை வடபழனிக்கு வேண்டிய வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. உங்க சரித்திரமே மாறும், உங்க தலையெழுத்தே மாறும். போய் சாமியை நல்லா பார்த்து டீப்பாக மெடிடேஷன் பண்ணிட்டு கோயில் பிரகாரம் உள் பிரகாரம் 11 சுத்து தலை கிரு கிரு கிருன்னு ஆயிடணும். அந்த அளவுக்கு ஒரு சுத்து சுத்திட்டு அமைதியாக உட்காந்து நான் இதுக்குத்தான் வந்திருக்கேன், இது நடக்கணும்னு சொல்லி வந்தீங்கன்னா 100க்கு 100 நடக்கும். 1000 கோயில்கள் இருக்கு, ஆறுபடை கோயில் இருக்கு முருகனுக்கு. ஆனால் சக்தி வாய்ந்த கோவில் வடபழனி முருகன் கோவில். ஒரு முறை மட்டும் போயிட்டு வாங்க. தான் தேவைதான், தான் ஆசைதான் சொல்லி வேண்டுங்க, சூப்பராக இருப்பீங்க. விருச்சிக ராசிக்கார பெண்களை கேட்டால் மற்ற ராசிக்காரங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். இது செவ்வாய்க்கு அதிபதி. கட்ட மண்ணிலையும் காலடி எடுத்து வச்சாலும் உன் குடும்பம் தெளிவாகும். வீடு நலம் சொத்து சுகம்லாம் இவங்களை வச்சுதான் வாங்க முடியும். அனுசரிச்சு போங்க, மதிங்க. விருச்சிக ராசிக்கார பெண்களை கணவன்மார்கள் மதிங்க. மாமியார்கள்லாம் மதிச்சு போனீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. விருச்சிக ராசிக்கார பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.